என் பிள்ளைக்கு நான் படிக்க வேண்டிய பாடம், கொடுக்க வேண்டிய பாடம், உருவாக்க வேண்டிய பாடம் சிலது நான் வாயால் சொல்ல வேண்டும். சில பாடத்தை என்னை பார்த்து என் பிள்ளை படிக்க வேண்டும். எங்க அத்தா அப்படி இருப்பார். என் பிள்ளைங்கள்ட்ட போய் நீங்க இப்ப நான் அங்க இருக்கிற ஃபோன் பண்ணி கேளுங்க, பாப்பா ஏதாவது கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்களாண்டு. என் வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒரு சின்ன கஷ்டத்தை கூட என் பிள்ளைக்கு கூட தெரியாது. எங்க பிள்ளைங்க சொல்லுவாங்க, பாப்பாவுக்கு கஷ்டமே கிடையாதும்பாங்க. ஏன்? எதுனாலும் அல்லாட்ட கேட்டு பெற்றுக்கிடுவாங்க. பிள்ளைகள் நான் படிச்சு கொடுத்த பாடத்தை தாண்டி என்னை பார்த்து படித்து கொண்ட பாடம். நீங்கள் மாறுங்கள், உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்ப்பார்கள். உங்க பிள்ளைகளின் ரோல் மாடல் நீங்கள் தான். பிள்ளைகளின் ரோல் மாடல் ஒரு தாயும் தந்தையும். நீங்களே அல்லாட்ட போய் கேட்கறதுக்கு தயங்குகிறீர்கள் என்றால், தயாராகவில்லை என்றால், ஒரு செய்தியை சொல்லி முடிப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உன்னை எப்போது நினைக்கிறதை விட நீ கஷ்டப்படுற நேரத்தில் அல்லாஹ் உன்னை நினைக்கணுமான்னு கேட்டாங்க. அப்பந்தான் அல்லாஹ்வுடைய உதவி தேவை. உனக்கு லைஃப்ல கஷ்டம் வருது, ஒரு பெண்ணு பார்க்குற பெண்ணே அமையல, மாப்பிள்ளை பார்க்குற மாப்பிள்ளையே அமையல, வியாபாரத்துக்கு போகிற நஷ்டம், தொழிலில் போகிற நஷ்டம், தொழிலுக்குள்ள போகும்போது ஏமாற்றம் நடக்குது, மோசடி நடக்குது, சிரமத்துக்கு மேல சிரமம். நீ கஷ்டப்படும் போது அல்லாஹ் உன்னை பார்க்கணுமா, உன்னை நினைக்கணுமா? அல்லாஹ் உன்னை பார்த்துட்டான் நினைச்சிட்டான்னா அவன் வாழ்க்கை கொழுந்து போயிடும், மகிழ்ச்சி ஆயிடும். கோடி கஷ்டம் இல்லை, அதுக்கு மேலே இருந்தாலும் நீ மகிழ்ச்சியாக வாழ்கிறாய். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நினைக்கணுமான்னு கேட்டாங்க. ஆமா நாயகமே, ஒன்று சொல்றேன் கேட்டுக்கிடுவியா? கேட்டுக்கிறேன். நீ எப்போதெல்லாம் செழிப்பாக இருப்பாயோ, மகிழ்ச்சியாக இருப்பாயோ, உயர்வாக இருப்பாயோ, அப்போது நீ அவனை நினைத்து விடு. நீ துன்பப்படும் போது அவன் உன்னை நினைப்பான். நீ நல்லா இருக்கிற போது அவனை நினைத்து வாழு. நீ துன்பப்படும் போது அவன் உன்னை நினைப்பான். நான் நல்லா இருக்கிற போது நினைக்கிறது இல்லையே. வாழ்க்கை ஹாப்பியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வலம் வரும் காலத்தில் என் ரப்பை நான் நினைப்பதில்லை. நான் துன்பப்படும் போது அவன் நினைக்கணும்னா அது நியாயமா? அது சரியா? எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் பாடம். முதலிலே ஒழுக்கம் கொடுங்கள், பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுங்கள், அழகான பெயர் சூட்டுங்கள், அல்லாவின் நினைவில் பிள்ளைகளை வாழ வையுங்கள்.